குற்றம் நடந்தவுடனே நமக்கு தோன்றும் முதல் கேள்வி என்ன? யார் செய்தது? ஆனால் போலீசாருக்கு அதைவிட பெரிய கேள்விகள் இருக்கின்றன. எப்போது நடந்தது? எப்படி நடந்தது? ஏன் நடந்தது? உண்மையான குற்றவாளி யார்? யார் பொய் சொல்கிறார்? உண்மையான போலீஸ் விசாரணை என்பது சினிமாவில் காட்டுவது போல் நேரடியானது அல்ல. ஒவ்வொரு வழக்கும் ஒரு புதிர். ஒவ்வொரு சாட்சியும் ஒரு கேள்விக்குறி. ஒவ்வொரு ஆதாரமும் சில நேரங்களில் உண்மை, சில நேரங்களில் ஏமாற்று. இந்த வீடியோவில் உண்மையான போலீஸ் விசாரணைகளில் நடந்த சிக்கல்கள், குழப்பங்கள், தவறான தடங்கள் மற்றும் அதிர்ச்சிகரமான புதிர்களை விரிவாக பார்க்கப் போகிறோம். இவை கற்பனை அல்ல, உண்மையில் நடந்த சம்பவங்கள். ஒரு கொலை அல்லது பெரிய குற்றம் நடந்த உடனே முதல் இருபத்தி நான்கு மணி நேரம்தான் மிகவும் முக்கியமானது. ஆனால் அதுவே மிகவும் சிக்கலான நேரமும் கூட. குற்ற இடத்தில் இருக்கும் சாட்சிகள் பதற்றத்தில் இருப்பார்கள். சிலர் உண்மையை மறைப்பார்கள். சிலர் தாங்கள் பார்த்ததையே தவறாக சொல்வார்கள். ஒரு உண்மையான வழக்கில் குற்ற இடத்தில் கிடைத்த தடங்கள் அனைத்தும் சரியாக சேகரிக்கப்படவில்லை. மக்கள் நடமாட்டம், மீடியா கூட்டம், அதிகார அழுத்தம், இதனால் முக்கியமான ஒரு ஆதாரம் அழிந்துவிட்டது. பின்னர் அந்த ஒரே ஆதாரம்தான் முழு வழக்கின் திருப்புமுனையாக இருந்திருக்கும் என்பது தெரிய வந்தது. போலீசார் இங்கே எதிர்கொள்ளும் முதல் புதிர், இது விபத்தா, கொலையா, தற்கொலையா? ஒரு சிறிய தவறான முடிவு முழு விசாரணையை தவறான பாதையில் கொண்டு செல்லும். சாட்சிகள் என்பவர்கள் விசாரணையின் முதுகெலும்பு. ஆனால் உண்மையில் அவர்கள்தான் விசாரணையின் மிகப்பெரிய சிக்கலும். ஒரு உண்மையான போலீஸ் விசாரணையில் ஒரே சம்பவத்தை ஐந்து பேர் பார்த்திருந்தாலும் ஐந்து விதமான கதைகள் கிடைக்கும். ஒருவர் பயத்தில் பொய் சொல்வார். ஒருவர் யாரையாவது காப்பாற்ற பொய் சொல்வார். ஒருவார் ஒருவர் கவனிக்காமல் தவறாக சொல்வார். ஒரு வழக்கில் முக்கிய சாட்சி ஒருவர் மூன்று நாட்கள் தொடர்ந்து ஒரே கதையை சொன்னார். போலீசாரும் நம்பினார்கள். ஆனால் நான்காவது நாளில் ஒரு சிறிய கேள்வி அவர் கதையின் அடிப்படை முழுவதையும் உடைத்தது. அந்த சாட்சிதான் உண்மையில் குற்றவாளியை மறைத்தவர் என்பது பின்னர் தெரிய வந்தது. இந்த இடத்தில்தான் போலீசார் எதிர்கொள்ளும் புதிர், யாரை நம்புவது? பல உண்மையான வழக்குகளில் போலீசார் ஆரம்பத்தில் தவறான நபரை சந்தேகிப்பது சாதாரணம். இதற்கு காரணம் தவறான தடங்கள். ஒரு வழக்கில் குற்ற இடத்தில் கிடைத்த கைரேகை ஒரு பழைய குற்றவாளியுடன் பொருந்தியது. போலீசார் உடனே அவரை கைது செய்தனர். மீடியா தீர்ப்பு கொடுத்தது. சமூகம் அவரை குற்றவாளி என முடிவு செய்தது. ஆனால் மாதங்கள் கழித்து அந்த கைரேகை அங்கு வேறு காரணத்துக்காக இருந்தது என்பது தெரிய வந்தது. உண்மையான குற்றவாளி வேறு ஒருவர். இந்த வழக்கு ஒரு முக்கிய பாடத்தை கற்றுத்தந்தது. ஒவ்வொரு ஆதாரமும் உண்மை அல்ல.
இந்த கட்டத்தில் இதுபோன்ற உண்மையான போலீஸ் விசாரணை கதைகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள விரும்பினால், இன்றைய போலீஸ் விசாரணைகளில் C C T V, call records, location data, forensic reports இவை எல்லாம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் ஒரு உண்மையான வழக்கில் அனைத்து தொழில்நுட்ப ஆதாரங்களும் சரியாக இருந்தும் குற்றவாளி சிக்கவில்லை.
ஏன்? ஏனென்றால் மனித மனம் தொழில்நுட்பத்தை விட ஒரு படி முன்னால் இருந்தது. குற்றவாளி தனது நடத்தை, நேரம், இடம், பேசும் முறை ஆல் கேர்ஃபுல்லி பிளான்ட். இதனால் போலீசார் தொழில்நுட்ப ஆதாரங்களை தவறாக புரிந்து கொண்டனர். இறுதியில் ஒரு பழைய முறையான விசாரணை, மனித நடத்தை ஆய்வு தான் உண்மையை வெளிக்கொண்டு வந்தது. போலீசார் உண்மையை கண்டுபிடித்தாலும் அதை நீதிமன்றத்தில் நிரூபிப்பதுதான் மிகப்பெரிய சவால். ஆதாரம் சட்டப்படி சரியா? சாட்சி நம்பகமானவரா? விசாரணையில் தவறு நடந்ததா? ஒரு வழக்கில் குற்றவாளி தெளிவாக இருந்தும் ஒரு சிறிய நடைமுறை பிழை காரணமாக அவர் விடுதலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் போலீஸ் விசாரணையில் ஒவ்வொரு படியும் எவ்வளவு முக்கியம் என்பதை உலகுக்கு உணர்த்தியது. உண்மையான போலீஸ் விசாரணை என்பது விசாரணை என்பது ஒரு குற்றவாளியை பிடிப்பது மட்டுமல்ல. அது பொய்களை பிரிப்பது, உண்மையை அடையாளம் காண்பது, மனித மனத்தை புரிந்து கொள்வது. இந்த வீடியோவில் பார்த்த சிக்கல்கள், புதிர்கள் ஆல் ஒரே விஷயத்தை சொல்கின்றன. உண்மை எளிதாக வெளிவராது. ஆனால் பொறுமை, அறிவு, நேர்மை இருந்தால்
உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக வெளிவரும். இந்த வீடியோ உங்களுக்கு புதிய பார்வையை கொடுத்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற உண்மையான, ஆழமான விசாரணை கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.